அதை எடுத்துரைப்பேன். அதை கேட்க அதை எடுத்துரைப்பேன். அதை கேட்க.
எப்படிங்க?
நாமம் என்றால் பேரு,
பேரு
ஜெயம் என்றால் ஊரு.
ஊரு.
என்னுடைய
ஆமா நாமதேயோ.
நாமதேயம் அதை எடுத்துரைப்பேன்.
தல ஐயா, உன் பேர் என்னதான் கேளாம். உன் பேர் என்னன்னு தான் கேட்டேன் நான்.
அதான்டா பேர் என்றால் நாமம் என்றால் நாமம் என்றால் பேரு, ஜெயம் என்றால் ஊரு, ஊரையும் பேரையும்.
நியாயம் நியாயம் என்றால் ஆ நியாயம் என்றால் ஊரு, நாமம் என்றால் பேரு. உன் பேர் என்னன்னு தான் கேட்டேன்.
அதுதானே.
எப்பதான் சொல்றாள் இருக்கேன்.
சத்திய நீதி தர்மம்
தர்மம்
தர்ம நீதி தவறாது வெற்றி புகழ் குருகுல வியாசரந்தன் பாட்டனாகும்.
தவறாது. ஓட்டு ஓட்டு தலை ஓட்ட மாட்டேன். என்னது என்ன சொன்ன?
குருகுலத்தின் தலைவன், சந்திரகுலத்தின் தலைவன் என் பாட்டன் வியாசமகா முனிவன்.
தலைவர் தலைவர். ஆ எனக்கு கோ எனக்கு கோவம் என்ன மாதிரி வருது தெரியுமா இப்போ?
வெற்றி புகழ் தூக்க மாட்டிக்காத, போய் தூக்க மாட்டிக்காத, கோவம் வந்து ஏன்னா போய் மாட்டிக்காதடா.
ஓ உன் பேர் தான் நான் கேட்டேன். ஏங்க அவர் பேர் தானே கேட்டேன்.
பேரன்னு ஒருத்தன் வந்தா தாத்தான்னு ஒருத்தன் இருப்பான்.
ஆ பாட்டன்னு ஒருத்தன் இருப்பான், பேருன்னு ஒருத்தன் வந்தா தாத்தான்னு.
உன் பேரை கேட்டாக்கா போற நேரம் அழித்திக்கிறத விட்டு
உன் பேர் என்னயா?
சரி, நீ கேட்கற ரைட்டு.
ஏன்டா சுத்திக்கிட்டு போறீங்க?
ஆ அது பொம்பளை பாப்பா, ஆம்பளை பாப்பா.
அது யாரு? அது என்னடா ஆம்பளை பாப்பா?
ஓ
ஆம்பளை பாப்பா.
ஆம்பளைன்னு சொல்லு, இல்ல பாப்பான்னு சொல்லு.
ஆ அது ஆம்பளை பாப்பாயா?
அது என்ன ஆம்பளை பாப்பா?
பொண்ணா பிறந்த பையன்னு சொல்லிட்டு போனா.
ஆ கரெக்ட்.
அது என்ன பொண்ணா பிறந்த பையன்?
ஏய்
என்ன ஆம்பளை பாப்பான்றான், அவன் பொண்ணா பிறந்த பையன்றான்.
ரெண்டு ஒண்ணுங்க.
ஓ, அதுல பாதி இதுல பாதி. பொட்டை மாத்தி சொல்லிட்டு போயிட்டான்.
ஏன்டா மூஷா மூஷாவே அதான் போ.
ஆ
அதுல பாதி இல்லடா, மூஷாவே அதான் போ.
ஆ
அந்த வண்டியில தான் உட்கார.
தம்பி டேய், ஏ தம்பி தொங்க மணி வீரா, வண்டி விட்டு இறங்குங்கடா.
அவன் பேரு தொங்குமணி வேறனா.
ஆ
சொல்லு.
அப்படி குருகுலத்திலே தோற்றமாகிய என் பேர் என்னன்னு கேக்குறியா?
ஆ ஆகிய உன் பேர் என்னங்க?
நான் மன்னன் பாண்டு மகாராஜன் அளித்த புதல்வன். நான் மன்னன் பாண்டு மகாராஜன் அளித்த புதல்வன். மன்னன் பாண்டு மகாராஜன் அளித்த புதல்வன். கன்னி அந்த
நான் போட்டு போறேன். கல்யாணம் பொண்ணு நீங்களா?
என்ன மாலை நீயா எடுத்து போட்டுக்கடா, யாரா போடணுமா?
ஏன் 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 எனக்கு யாரும் போடுறத நானே போட்டுக்கிறேன்.
எந்த என்ன மாலை போடுறியா பூணூல் போடுறியா?
சரிங்களா?
மன்னன் பாண்டு மகாராஜன் அளித்த புதல்வன் கன்னி அந்த குந்தாதேவி இந்த புதல்வன்.
முதல்வர். ஐயோ ஐயோ, ஏங்க கண்ணுன்னா யாருக்கு பேரு?
கன்னின்னா அஞ்சு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் அந்த பொண்ணுக்கு கன்னின்னு பேரு.
அவ எப்படி புள்ள பேப்பா?
ஆமாடா, சரியா கேக்குறான். ஒரு பெண்ணுக்கு அஞ்சு வயசுக்கு மேல அது குழந்தை புள்ள.
கண்ணின்னா கண்ணி என்றால் குழந்தை புள்ள,
அஞ்சு வயசுல இருந்து பன்னிரெண்டு வயசு வரைக்கும் கன்னி பெண்ணு.
கன்னி பெண்ணு. அந்த கன்னி பெண்ணு எப்படி புள்ள பேப்பா? அப்படி எப்படி ஓத்தாளுக்கு நீ புள்ள பிறந்த?
உங்க அம்மான்னு சொல்ல மாட்டியா?
ஓத்தான்னு சொன்னா ஒத்துக்க மாட்டியா? கேச போடுறாங்க.
இன்னும் ஒரு காலம் ஏத்து போட போதுடா.
என் காலில் கொண்டு
இருக்கு வச்சு கொள்ளாதுமா. என் தாயாருக்கு அப்படியான குந்தமாதேவி ஐந்து வயதிலே அறியாத மதலத்தனத்திலே தூர்வாசன் இடத்துல சென்று பனிரெண்டு வயது வரைக்கும் பணிவிட வேலை செய்தாங்களா?
தேவி ஆ தளத்திலே செஞ்சு ஆ செய்தாங்களா?
அந்த பணிவிட வேலைக்கு மெச்சி தூர்வாச மகாமுனிவன் ஐந்து மந்திரத்தை கொடுத்தானா?
ஆ ஆ கொடுத்தாரா?
அந்த ஐந்து மந்திரம் தேவப்பிண்டம் தேவப்பிண்டமாகி ஐந்து மந்திரத்தினாலே செனித்தவர்களே இவர் ராஜாக்கள்.
தேவைப்பட்டோம் ஆகிய ஆ
அந்த கன்னி அந்த குந்தாதேவி இன்றெடுத்த புதவனா.
இந்த பண்ணு ஏங்க பிள்ளைன்னு இருந்தா தாயின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, தாயின்னு இருந்தா தந்தைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம் புள்ள ஆமா
உன் பேரு தான் என்னன்னு கேட்டேன்.
அந்த
ஓத்தா பேரு, ஓப்பன் பேரு நான் கேட்கல.
உங்க அம்மா பேரு அப்பன் பேருன்னு சொல்ல மாட்டியா?
நான் மெட்ராஸ் பொட்ட ரவுடி.
நேரா வாய வைக்காத, ஏன்டா சுத்தி சுத்தி வாய வைக்கிறீங்க? நேரா வை.
நான் மெட்ராஸ் பொட்ட ரவுடி.
வாய வைக்கத்தான் சொல்ல மாட்டேங்காத. அது அது பழக்கத்தை அது அது விடாத தம்பி.
ஓ ஏங்க
ஆ ஆ
உன் பேர் என்ன?
அதது எடுத்து உன் பெயர் என்னையா?
இந்த வாரத்துல.
நான் காண்டிபர் வித்தன் காண்டிபர் வித்தன் கண்ண என் பேரு பார்த்தன் பிரபல மைந்தன்.
ஆ யாரை பார்த்த?
உக்கால பார்த்தேன்.
என்னத்த பார்த்த?
பார்த்தன் பிரபல மைந்தன் பற்குண சுவேத வாகனம் காண்டிபர் வித்தியன் கிரீடி கிரீடி இல்லைன்னா முந்த மாறி முடிச்சவிச்சு ஏமாணி பொறுக்கி திருடன்.
மைதல் வாகனல் நாயக்கு திருடி முந்த மாதிரி ஆடை முடிச்சவங்க வியாபாரி பொறுக்கி திருட. நீ என்ன சொன்னப்பா?
என்னன்னு
பார்த்தல் பெருமை பைத்தல்.
ஏங்க ஏங்க அவர் அடிக்காதீங்க பாருங்க.
வேஷக்காரங்களை அடிச்சு அரை கட்டிக்காரங்க விடுறாங்க.
அவர் ஒரே வருஷத்துல சமா போட்டவர், அடிக்காதீங்க.
ஏய்
ஒரு பேர் எப்படி அடிக்குது பாருங்க. சத்தியமாங்க ஒரே வருஷம் என் புண்ணியம் சமா போட்டதா அப்பயே கிளம்பிட்டாரு.
அட அட பண்டார போடா போடா.
பிராமணர் பிராமணர் பிராமணர்ரா.
ஓ என்ன திரும்ப லட்டு பிடிக்கிறீங்க பாத்தியா?
பார்த்தல் பிரபல மைந்தன் பற்குணன் சுவேத வாகனன் காண்டிபன் விஜயன் கிரீடி திருடி இல்லடா கிரீடி
பார்த்தல் மைதல் பற்குழல் சுபயவாகனன் காண்டிபன் விஜயன் திருடி ஆ கிரீடி
கண்ணந்தோழன் சைவ சாசு சைவ சாசு விஜயன் வீர காண்டிபன் ஆண்டோழி மைந்தன் அரும கொடியுடையோர் அர்ச்சுனம்.
கண்ணந்தோழல் சைவ பிசாசு சைவ சாசு விஜயன் வீர காண்டிபன் மைதல் அனுகுணவியல். ஏங்க கோவிலில் டிஃபன் வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ஆமா,
அது எப்படி சாப்பிடணும்?
அப்படியே அள்ளி நேரம் தான் சாப்பிடும்.
நேராக சாப்பிடணும். அந்த சாப்பாடு எடுத்து இப்படியே கொண்டாந்து வைப்பாங்க தலையில.
நான் இப்படியே
வந்த உடனே என் பேர் அர்ஜுன் தான் வேலை முடிஞ்சு போச்சு.
டேய், உனக்கு ஒரு உனக்கு ரெண்டு பேர், ஒரு பேர் செந்தில், ஒரு பேர் நான் சொல்றத சொல்றாங்க.
ஆ ஒரு பேர் நொண்டி.
அந்த மாதிரி இல்லடா.
ஆ
எனக்கு நாமம் என்பது பதினொன்று, அழகு என்பது முப்பத்தி ரெண்டு.
பதினொன்று. ஆ
அதுல பதினோரு பேர் எனக்கு.
பதினோரு பேர்.
எங்க மாமா நாராயணன் அண்டாத சிங்கம், அஞ்சர முதம சிங்கம், பெண்டான சிங்கம், பிரமனை படத்த சிங்கம், சண்டான சிங்கம், சாரங்கபாணி ஏற்ற நரசிங்க நாராயணன்.
ஆ அண்டா சிங்கம் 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 பரத சிங்கம் சிங்கம்.
பத்தாவது ஆறு எங்க மாமா.
ஆ ஆமா அழகு.
எனக்கு பதினோரு நாமம், முப்பத்தி ரெண்டு அழகு, முன்னிலும் பின்னழகு. முகத்தினில் மற்ற ரேகை பல்லில பாரு செவினை பாதத்தில் சந்தாமரை.
தோளிலே துலப மாலை, தோளிலே துலப மாலை, தொப்புளில் அமர்ந்த கலசம், நல்லறியுடைய நாவில் நல்லறியுடைய நாவில் நட்சத்திர துலங்க முதுகிலே சங்கு தோணி,
ஏய், நீ ஏன்டா அழுவுற? நீ எதுக்கு அழுவுறா?
என் முதுகிலே சங்கு தோணி, முற்றியில் முத்து மாணிக்கம், மாதத்தில் வீரகண்டா பார்த்தனும் பிறந்தார் அன்றே. முன்னிலை புன்னழகி, முகத்தில் மச்சரேகை, பல்லில பரிசு வீணை, பாதத்தில் செந்தாமரை, தோளிலே துளப மாலை, தொப்புளிலே அமர்ந்த கலசம், முதுகிலே சங்கு தோணி, முட்டியில் முத்துமாணிக்கம், நல்லறி உடையனாவில் நட்சத்திரம் துலங்க, வாதத்தில் வீரகண்டா பார்த்தனும் பிறந்தான் என்று.
அதுக்கு அவன் பிழை ஆ அலை கலசம் தகுதோடி ஆ அதில் துளங்க அது ஆமான் ஆ இரண்டு
பதினொன்று அமுதயமும் முப்பத்தி ரெண்டு அழகும் ஒருங்காய் இழந்த ஆறாறு அழகுடைய அர்ச்சுனன்.
எல் எல் எவன் நூறு ரூபா எங்க போக போறோம்? எல்
பதினோரு நாமதேயமும் முப்பத்தி ரெண்டு அழகும் ஒருங்காய் இழந்த அர்ச்சுனன்.
ஆமான் அழகு இரண்டு ஆ ஏய் ஓ ஆ ஆமான் ஆ ராசியிலும் ஆனால் முடியாது.
ஒரு பிள்ளை பிறந்த நேரம், நல்ல நேரத்திலும் நல்ல லக்குணத்திலும் நல்ல ராசியிலும் ஒரு பிள்ளை பிறந்தாரானால் அவனை வெல்ல முடியாது. நான் பிறந்த நேரம் எங்குமே மாதான் சொல்ல
எப்படி?
திருநில மகிழ்ச்சி கூற பங்குனி நிறந்த திங்கள், பங்குனி நிறந்த திங்கள் ஆதவர் உதய காலை வெங்குனி விரவில் வாழ்க்கை, வெங்குனி விரவில் வாழ்க்கை விஜயனும் பிறந்தார் வெற்றி பற்குணர் என்னும் நாமோ, பற்குணர் என்னும் நாமோ பகுதியாய் படைத்திட்டேனே. எங்குமே நிமிரம் சொல்ல திருநில மகிழ்ச்சி கூற பங்குனி இருந்த திங்கள் ஆனவர் உதய காலை வெங்குனி விரவில் வாழ்க்கை விஜயன் பிறந்தார் வெற்றி பற்குணன் என்னும் நாமம் பகுதியாய் படைத்திட்டேனே.
சொல்ல ஐந்து கூற திங்கள் கலை வாழ்க்கை ஆ படுத்துட்டோமே.
பதினோரு நாமதேயமும் முப்பத்தி ரெண்டு அழகும் ஒருங்க இணைந்து நான் பிறந்த நேரம் இருக்கு பங்குனி மாதம் திங்கட்கிழமை ஆறாம் தேதி சிங்களக்கம் ருத்ரா நட்சத்திரத்தில் பிறந்த ஆனால் அழகுடைய அர்ஜுனன்
ஆமான் அழகு ஆ ஆமான் பங்குனி மாதம் கிழமை தேதி ஆ ஆ கண்ணுக்கு போகிறது நீ
தாலி வாங்குற நேரம்டா, தாலி வாங்குற நேரம்.
ஓ நாலு டு அஞ்சுடா
ஆ
வர நல்லதாங்க.
அருமையான சகுனம். நட்சத்திரமும் கூடுது பாரு.
ஆ
ஆ ஞாயிற்றுக்கிழமை வருது பாரு. அப்ப என்ன நாள்? தாலி வாங்குற நேரம்.
ஏய் வாடா வாடா.
தாலி வாங்க நேரத்தில் நான் பிறந்தேன்.
கல்யாணம் தாலிங்க.
நாலு டு ஆறுங்க, நாலு டு ஆறு தாலி வாங்க நேரம் தான்.
ஆ
எந்த எந்த நாள் தாரா?
போ போ. அவன் சம்பாதி சொல்றான்.
சுப முகூர்த்தம்டா.
நாலு டு ஆறு
திங்கக்கிழமை நாலு நாலு ஆறு
நாலு ஆறு ஆறு தாலி வாங்க நேரம்.
ஆறு மணிக்கு வாங்குற.
அப்ப என்னங்க நீங்க இப்ப பண்ண? அப்ப என்னோட நீ ஒரு நாள் சின்னவன் தான், என்னோட நீ ஒரு நாள் சின்னவன் தான்.
சின்ன வந்தானா அப்புறம்
ஆ அப்படியா?
நீ அன்னைக்கு பிறந்த?
நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா,
ஞாயிற்றுக்கிழமை காலை நாலு ஆறு திங்கக்கிழமை
நீ என்னைக்கு பிறந்தா? நான் சாயந்தரமா பிறந்தேன்.
சாயந்தரம் நாலு ஆறு.
நாலு ஆறு ஞாயிற்றுக்கிழமை.
இந்த ஓட்டமா ராவு காலத்துல பிறந்து தான் வீட்டுக்கு நடக்கிறேன். அப்படி எங்க பெரியப்பா திருநாட்டினுக்கும் காந்தாரி எங்களுக்கு பிறந்த துரியான் முதல் இருக்கிற முறையின் ஒரு பேரு அந்த பாவி துரிய செய்த படுமோச வஞ்சகத்தான்.
ஆ ஆமான் பிறந்த நூறு பேரு.